Rajini Kamal ரெண்டு பேரையுமே ஓவர்டேக் பண்ணியிருக்கிறாரு நடிகர் ராஜ்கிரண் அவர்கள். ஸோ தமிழ் சினிமாவில் இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கிறதா இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ் சினிமா உலகில் நல்லி எலும்பு அப்படின்னு சொன்னால் டக்குன்னு எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது நடிகர் ராஜ்கிரண் அவர்கள் தான். அதோட ராஜ்கிரண் பற்றி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. இவர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கிற கீழக்கரையில் பிறந்தவர். சினிமா திரையுலகில் நடிகர் மட்டும் இல்லாமல் இயக்குனர், தயாரிப்பாளர் இந்த மாதிரியா பல அவதாரம் எடுத்திருக்கிறாரு. 1989ஆம் ஆண்டு வெளிவந்த என்ன பெத்த ராசாவே அப்படிங்கிற தமிழ் மூவி மூலியமாக தான் திரையுலகிற்கு அறிமுகமானார். அதை தொடர்ந்து நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறாரு. திரையுலகில் பார்த்தீங்கன்னா இவர் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 30 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கிறாரு. 16 வயசில் சென்னைக்கு வந்து முதன் முதல்ல இவர் வாங்கின சம்பளம் பார்த்தீங்கன்னா 4 ரூபாய் 50 பைசா தான். அப்போது இவர் தினக்கூலியாக தான் இருந்திருக்கிறாரு. அதுக்கப்புறமா இவருடைய உழைப்பையும் நேர்மையையும் பார்த்து நான் வேலை பார்த்த கம்பெனிலேயே கிளர்க்காக பதவி உயர்வு கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா படிப்படியாக முன்னேறி சொந்த விநியோக கம்பெனி ஆரம்பித்து படங்களை இயக்கியிருக்கிறாரு. இவர் பார்த்தீங்கன்னா இயக்குன படங்கள் எல்லாமே மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அதை தொடர்ந்து 1996இல் பார்த்தீங்கன்னா KV Pandian இயக்கத்தில் நடித்த மாணிக்கம் அப்படிங்கிற படத்துக்காகத்தான் இவர் ஃபஸ்ட் டைம் 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. இந்த படத்தில் அவருக்கு ஜோடியாக வனிதா விஜயகுமார் தான் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் மூலியமாக தான் 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. ஸோ இந்த படம் மூலியமாக தான் 1 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கின தமிழ் ஹீரோ அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை பார்த்தீங்கன்னா நடிகர் ராஜ்கிரண் பெற்றிருந்தார். ஸோ அந்த காலகட்டத்தில் நடிகர்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த் ஸோ இவங்களுடைய மார்க்கெட் எல்லாமே உச்சத்தில் இருந்த சமயம். ஸோ அவங்களுடைய சம்பளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா 85 லட்சத்துக்குள்ளே தான் இருக்குமா. அதுக்கு அதிகமாக யாருக்கும் கிடையாதான். ஆனால் அப்போது மாணிக்கம் படத்துக்காக நடிகர் ராஜ்கிரனுக்காக கொடுக்கப்பட்ட சம்பளம் பார்த்தீங்கன்னா 1 கோடிக்கும் மேலேயாம். ஸோ பத்திரிகைகளில் இந்த செய்தி அப்போது பரபரப்பாக பேசப்பட்டிருக்குது. ராஜ்கிரண் நடித்த படங்களில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலுமே அவர் வேட்டி சட்டை தான் போட்டிருப்பார். இப்படி ஒரு நிலையில தான் கடந்த 2015ஆம் ஆண்டு பிரபல வேட்டி நிறுவனம் ஒன்று ராஜ்கிரண் கிட்ட வேட்டி விளம்பரத்தில் நடிக்கிறதுக்காக அழைப்பு விடுத்திருக்கிறாங்க. அந்த விளம்பரத்தில் ராஜ்கிரண் நடிக்கிறதுக்கு மறுத்திருக்கிறாரு. ஸோ 25 லட்சம், 50 லட்சம் இந்த மாதிரியா சம்பளத்தை ஏற்றி ஏற்றி கடைசியில் 1 கோடி வரைக்குமே சம்பளம் தர்றதுக்கு முன் வந்தாங்களாம் அந்த வேட்டி நிறுவனம். ஆனால் அப்பையும் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண் அதுக்கு ஒத்துக்கலையாம். இறுதியில் அந்த நிறுவனம் இவ்வளோ தொகை கொடுத்தோம் நடிக்க மறுக்கிறீங்க, அதுக்கான காரணத்தை மட்டுமாச்சும் சொல்லுங்களேன் இந்த மாதிரியா ராஜ்கிரண் கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு அவர் வேஷ்டி அப்படிங்கிறது ஏழை விவசாயிகள் உடுத்துகிற ஒரு உடை, மிஞ்சி போனால் அது அவனால் 100 ரூபா கொடுத்து வாங்க முடியும். நீங்கள் எனக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த காசையும் அவன்கிட்ட இருந்து தானே நீங்கள் வசூலிப்பீங்க. ஸோ அதனால தான் நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லிட்டாரு போல். ஸோ கண்டிப்பாக இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு நிகழ்ச்சி எல்லாருக்குமே ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்ட்டு தான் சொல்லணும். Because இந்த காலகட்டத்தில் எதை கொடுத்தாலுமே காசு கொடுத்தா என்ன வேணாலும் நாங்கள் நடித்து காட்டுவோம் அப்படிங்கிற மாதிரியா இருக்கிற இந்த சூழலை, ஸோ ஒரு அவ்வளோ 1 கோடி ரூபாய் சம்பளம் தரேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியும் அதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா மக்களை மனசில் நினச்சி அவர் அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாரு. ஸோ எனவே இந்த விஷயம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.